இந்த மா இந்த மாபெரும் நிகழ்ச்சியில் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பகோணம் மறை மாவட்டத்தினுடைய ஆயர், எங்களை போன்ற போராளிகள் நேசிக்கின்ற மைக்கேல்பட்டி போர்க்களத்தில் முன்னின்று ஆயராவதற்கு முன்பு முன்னின்ற மரியாதைக்குரிய மேதகு ஜீவானந்தம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பேராயர்கள், ஆயர் பெருமக்களே, சிறப்பு விருந்தினராக ஸ்டான் சுவாமி சிலையை துவக்கதற்காக வந்திருக்கக்கூடிய நாமெல்லாம் பாராளுமன்றத்தில் ஆளும் கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக பணியாற்றுகின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அம்மையார் கனிமொழி அவர்களே, அவருடன் இணைந்து சிலையை துவக்குவதற்காக காத்திருக்கக்கூடிய தோழர் திருமாவளவன் அவர்களே, மேடையில் அவர்கள் இருவருடன் இணைந்து இந்த மாநாட்டை துவக்கி அமர்ந்திருக்கக்கூடிய நாம் மதிக்கின்ற தமிழக கல்வித்துறையினுடைய அமைச்சர் அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி. நான் நேரடியாக கல்வி அமைச்சர் அவர்கள் இதை துவந்து துவக்கி வைத்ததன் காரணமாக அவருடன் பல மேடைகளில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால் கல்வித்துறையுடன் மிக நெருக்கமாக பணியாற்றிய ஒரு சரித்திரம் எங்களுக்கு இருந்தாலும் உங்கள் அரசு பள்ளிகளிலிருந்து வெளியேறுகின்ற மாணவர்கள் பலர் பலர் உங்களுடைய மாடல் ஸ்கூல்ஸ் மூலமாக நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய சிறப்பு முயற்சிகளின் காரணமாக இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான கல்லூரிகளில் இடம்பெறுகிறார்கள் என்ற பெருமையை நான் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல தேசிய சட்டக்கல்லூரியில் இருந்து என்னுடைய அலுவலகத்திற்கு இன்டர்ன்ஷிப் வருகிறார்கள். அதில் பெருமைக்குரிய இன்டர்ன்ஷிப்புக்கு வரக்கூடிய மாணவர்கள் யார் என்றால் உங்களுடைய மாதிரி பள்ளிக்கூடத்திலிருந்து வருகின்ற மாணவர்கள் என்பதை இந்த நேரத்தில் மிக சுருக்கமாக கூறி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த இரண்டு நாட்களாக நான் கடுமையாக அரசை பேசுவது மட்டும்தான் எல்லாருக்கும் கிடைத்திருக்கும். அரசை பாராட்டுகின்ற ஒரு நிலையில் இல்லாதவன் என்று நினைத்திருப்பார்கள். உண்மையான உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இதை நான் பாராட்டுகிறேன் என்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸ்டான் சுவாமியுடைய சிலை திறப்பு விழா. ஸ்டான் சுவாமி இதை விரும்பி இருப்பாரா என்பது வேறு விஷயம். அவருடைய எளிமை இந்த மேடையில் இருக்கக்கூடிய பலருக்கு தெரியாது. அவர் தமிழகத்துக்கு வந்தால் அவர் எந்த இயேசு சபையை சார்ந்தவரோ அந்த இயேசு சபையுடைய இல்லங்களில் தங்க மறுப்பார் மறுப்பார். He does not belong to the institutional church. He stayed away from the institutional church. நிறுவனப்பட்ட திருச்சபைக்கு அப்பாற்பட்டு தான் ஒரு தோழராக தொடர்ந்து பணியாற்றியார் என்பதுதான் ஸ்டான் சுவாமி என்பதை இங்கே கூடியிருக்கக்கூடிய ஆயர் பெருமக்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய திருச்சபை சார்ந்தவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஆழமாக பதிவு செய்ய வேண்டும் என்று நான் விரும்பி வந்திருக்கிறேன். அரசியல் கட்சிகளுக்கு இந்த பாடம் தேவையில்லை, திருச்சபைக்கு இந்த பாடம் தேவை. திருச்சபையை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கக்கூடிய ஆயர் அவர்களையும் வெவ்வேறு காங்கிரிகேஷன்ஸ் பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கக்கூடிய ஃபாதர்ஸ், சிஸ்டர்ஸ், உங்களை நான் கேட்கிறேன், இன்றாவது இந்த சிலை திறப்பு விழா ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்றாவது ஸ்டான் சுவாமி வாழ்க்கையை உள்வாங்கி வாழக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாம் இருப்போம், வாழ்வோம் என்ற ஒரு உறுதி எடுக்கக்கூடிய விழாவாக இந்த விழா இருக்க வேண்டும். தயவு செய்து நீங்கள் நடத்துகின்ற செமினரிஸா இருக்கட்டும், நீங்கள் நடத்துகின்ற நொவிஷியேட்டா இருக்கட்டும், நீங்கள் நடத்துகின்ற கல்லூரிகளாக இருக்கட்டும், நீங்கள் நடத்துகின்ற பள்ளிகளாக இருக்கட்டும், நான் படித்த சென்ட் ஜோசப்ஸ் காலேஜா இருக்கட்டும், ஸ்டான் சுவாமி தினத்தை அங்கே கொண்டாடி இருக்கிறீர்களா? ஸ்டான் சுவாமி அங்கே கொண்டாடி இருக்கிறீர்களா? ஸ்டான் சுவாமி பேர்ல ஒரு அரங்கம் திறக்க முடியுமா? சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் ஸ்டான் சுவாமி பேர்ல ஒரு சின்ன ஈகோ கார்டன் திறந்திருக்காங்க, அவ்வளவுதான். ஸ்டான் சுவாமியை திருச்சபை கொண்டாட வேண்டும் என்றால் முதலில் நாம் நாம் நம்ம நிறுவன திருச்சபைக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு பணியிலும் அவரை உள்வாங்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்று சபதம் எடுக்க வேண்டிய நாள் தான் இந்த நாள் என்று குறிப்பிட விரும்புகிறேன். இரண்டாவதாக, இந்த நேரத்தில் அவர் மறைந்ததை பற்றி அவள் மறைக்கவில்லை. காவலில் காவலில் கொலை செய்யப்பட்டவர், நிறுவன கொலை என்று கூறுகிறார்கள்.
அடுத்த வார்த்தை என்று என்ன பேச போறாருன்னு யோசிக்கிறாங்க. கடந்த இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள், நான்கு நாட்களாக தமிழகத்திலும் ஏற்பட்ட ஒரு காவல் மரணம் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர் எந்த குடும்பத்தில் அஜித்குமார் இறந்தாரோ அந்த குடும்பத்திற்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு மன்னிப்பு கேட்டார் என்பதுதான் உயர்ந்த நிலை என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். அதற்கு அரசியல் சாயம் பூசுவதற்கு நான் வரவில்லை. ஆனால் ஸ்டான் சுவாமி இறப்பை எதிர்த்து இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இயேசு சபையினருக்கு பாராட்டு தெரிவிக்க நான் காத்திருக்கிறேன். காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு ரிட் பெட்டிஷன், அவர் இறந்த பிறகு எந்த என்கொயரி இன்னைக்கு அஜித்குமார் வழக்கில் நடந்து கொண்டு இருக்கிறதோ, இப்போ திருப்புவனத்தில் ஜுடிஷியல் ஒரு ஃபோர்த் அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அந்த என்கொயரி நடத்தி கொண்டிருக்கிறார். ஸ்டான் சுவாமியுடைய அதே காவல் மரணத்திற்கு இன்று வரை அந்த one seventy six one A enquiry இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. அதை ஆரம்பிக்க வேண்டும் என்று பாம்பே உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. அதில் எந்த நீதிபதியும் அதை விசாரிக்க தயாரில்லை என்று வெட்கத்துடன் பதிவு செய்கின்றேன். வெட்கத்துடன் பதிவு செய்கின்றேன். இதுதான் நீதிபதி நீதிமன்றத்துடைய பதிலாக இருக்கு என்று பதிவு செய்ய விரும்புகிறேன். இரண்டாவது வழக்கு, அதே இயேசு சபை பீமா கொலைகான் வழக்கில் பதினாறு பேர் இருக்காங்க. நம்மை சார்ந்தவர் இறந்து விட்டார், அது பதினஞ்சா இருக்கட்டும் அப்படின்னு நிற்கவில்லை. அந்த வழக்கில் பதினாறு பேர் இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்று இன்னும் அந்த வழக்குடைய எண்ணிக்கை பேசும்போது பீமா கொலைகானுடைய பதினாறு குற்றவாளிகள் என்று கூறுவார்கள். பதினாறாவது குற்றவாளி தான் இவர். இரண்டாவது வழக்கு பாம்பே ஹைகோர்ட்ல போட்டிருக்காங்க. அந்த இரண்டாவது வழக்கு உடைய அம்சம் என்னவென்றால், குறிப்பாக அவருடைய கம்ப்யூட்டர்ல, ஸ்டான் சுவாமியுடைய கம்ப்யூட்டர்ல என்ஐஏ ஓராண்டிற்கு முன்பு பெகாசஸ் மால்வேரை பயன்படுத்தி அவருடைய கம்ப்யூட்டர்ல அவருக்கு சம்பந்தமில்லாத தகவல்களை உள்ளே சேர்த்தார்கள். ஆனா அவங்க கெட்ட நேரம் என்னன்னா, அவருடைய ரெய்டு நடக்கும்போது அந்த கம்ப்யூட்டர் ரிப்பேருக்கு போயிடுச்சு. அதனால அந்த மால்வேரை வந்து முதல் தடவை அவரை ரெய்ட் பண்ணும்போது அந்த கம்ப்யூட்டரை சீஸ் பண்ணிட்டு நாக்க வலிச்சுட்டு போனாங்க. அந்த ஸ்டான் சாமியுடைய நேரம் என்னன்னா, மறுபடியும் அந்த ரிப்பேர் ஆன கம்ப்யூட்டர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மறுபடியும் அவர் ரூமுக்கு வருது. அப்ப மறுபடியும் போட்டு அவர் கைது செய்வதற்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் செக் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த கம்ப்யூட்டரை மறுபடியும் சீஸ் பண்ணாங்க. இயேசு சபையினர், தயவு செய்து இயேசு சபை என்று சொல்லும் போது ஏதோ இயேசு சபை பள்ளியில படிச்சதுனால கல்லூரியில படிச்சதுனால சொல்றேன் நினைக்காதீங்க. திருச்சபை அப்படி இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் அடித்து கூறுகிறேன். நம்முடைய திருச்சபை அப்படி இல்லை என்ற காரணத்தினால் உரத்த குரலில் கூறுகிறேன். ஸ்டான் சுவாமியுடைய பொறுப்பேற்ற, அவருக்காக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஃபாதர்ஸ் பாம்பேல இரண்டாவது வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த இரண்டாவது வழக்கு அவர் தொடர்ந்ததற்கு காரணம், அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் பேரில் நீதிமன்றம் ஆணையிட வேண்டும். நீதிமன்றம் அந்த வழக்கிலிருந்து குற்றவாளியாக இருக்கக்கூடிய அவர் பெயரை நீக்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். காம்பன்சேஷன் வேண்டும். காம்பன்சேஷன் எனக்கு வேண்டாம், காம்பன்சேஷன் ஜார்க்கண்ட் இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்களுக்கு நீங்கள் பெற்று அதை கொடுங்கள் என்று வழக்கிற்கு. அசிங்கம் என்னவென்றால், பாம்பே உயர் நீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் இதை விசாரிக்க மாட்டோம் விசாரிக்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். நண்பர்களே, அவர் வாழ்க்கையை பற்றி பலர் பேசுவார்கள். இங்கே மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள். திமுக கட்சியினுடைய பாராளுமன்ற தலைவர் அமர்ந்திருக்கிறார். உங்கள் இருவரையும் பார்த்து மிக்க மரியாதையுடன் நான் சொல்லுவது, ஸ்டான் சுவாமி ஒரு மனித உரிமை காப்பாளர் என்று கூற விரும்புகிறேன். அவர் எங்களுடைய மனித உரிமை காப்பாளருடைய அனைத்து கூட்டங்களிலும் பங்கெடுத்தவர். இங்கு பியூசிஎல் சார்பாக பாலமுருகன் அமர்ந்திருக்கிறார். அவர் மறக்க மாட்டார். பியூசிஎல் உறுப்பினர் ஸ்டான் சுவாமி என்று பதிவு செய்ய விரும்புகிறேன். அவருக்கு நம்ம அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றால் தமிழக அரசின் சார்பாக இங்கே இரண்டு அமைச்சர்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் நான் வேண்டி கேட்பது ஒன்னே ஒன்று, வித்தியாசமான ஆட்சியாக இது இருக்க வேண்டும். தேசிய கொள்கை, கல்விக் கொள்கை இருந்தால் நாங்கள் மாநில கல்விக் கொள்கை கொண்டு வருவோம் என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சி தேசிய ரீதியில் மனித உரிமை காப்பாளர்களுக்கு பாதுகாப்பு அற்ற நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் தமிழகத்தில் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய திமுக இந்த நாளை முன்னிட்டு நீங்கள் ஸ்டான் சுவாமி சட்டம் என்ற மனித உரிமை காப்பாளர் சட்டத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். உங்கள் ஆட்சியில் உங்கள் ஆட்சியை ஆதரிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் மேடையில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் எங்களை போன்ற மனித உரிமை காப்பாளர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, கிடையவே கிடையாது. நீங்கள் கேட்பீர்கள், தமிழகத்தில் எல்லாம் நல்லா தானே இருக்கு. இல்லை, கூடங்குளம் வழக்குகள் இன்னே தொடர்கிறது, இன்னும் தொடர்கிறது. உதயகுமாருடன் வழக்குடன் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
பேராசிரியர் ஜெயராமனுக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் வழக்குகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பல மனித உரிமை காப்பாளருக்கு எதிரான வழக்குகள் இருக்கு. மனித உரிமை காப்பாளருக்காக இந்த அரசு எதை செய்ய வேண்டும் என்றால் உறுதியாக கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது, தயவு செய்து ஸ்டான் சுவாமி பேரிலேயே ஒரு மனித உரிமை காப்பாளர் சட்டத்தை இந்த மாநிலத்தில் கொண்டு வந்து எந்த அரசிற்கு, மத்திய அரசிற்கு எதிராக நாம் பணி செய்கிறோமோ அதுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இந்த ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மறுபடியும் செல்வதற்கு முன்பு கூறுகிறேன், இங்கே வந்திருக்கக்கூடிய ஆயர் பெருமக்களே, நான் ஜீவானந்தம் ஆயரை எடுத்து காட்டுவதற்கு காரணம் காரணம் ஒரே ஒரு காரணம், மைக்கேல் பெட்டியில் போராட வேண்டிய சூழல் ஏற்படும் போது களத்தில் வந்து நின்று, அப்ப அவர் ஆயர் கிடையாது, அவருடைய வீதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் களத்தில் வந்து நின்றார். அதே போல் அனைத்து ஆயர்களும் நிறுவன திருச்சபையுடைய தலைவராக மட்டும் இல்லாமல் மக்களுடைய தலைவர்களாக, நம்முடைய திருச்சபையில் இருக்கக்கூடிய ஏடுகளுடைய தலைவர்களாக, அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைவர்களாக திருச்சபை இருக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்று கோரி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.